நாலுதான் மூலப்பொருள் சிமிட்டு செங்கல்லி மரம் இருந்து சிமெண்ட் செங்கல்லி இது சுழி இது சுழி இது திரை இது நேரம் ஆனா வரல ஆனால் சுழி இது பிறை இது நேர்கோடு இது குறுக்கோடு எல்லா மொழிக்கும் இதுதான் மூலம் கோடு போட்டு குறுக்கோடு போட்ட அது ஒரு எழுத்து என்ன ரெண்டு நேர்கோடு போட்டு அடியில் குறுக்கு போடு அடியில் கோடு போட்டா பா ஒரு குறுக்கு போடு ஒரு நேர்க ஒரு குறுக்கு போடு நேரா நீளமா போட்டா ரெண்டு குறுக்கு போடு நடுவில் கோடு போட்டா எச் ஒரு குறுக்கு போடு பிறை போட்டா பி இன்னொரு போட்டா பி இப்பதான் எடுத்து விட்டாரு ஒரு நாள் இப்பழி பிறை நேர்கோடு ஆனாலே இந்த நாளை வச்சாம முன்னோரு இங்க பாரு இங்க என்ன இருக்குது ஆனா பாரு ஜெயிச்சு பாருங்க இங்க பாருங்க இது பாருங்க இங்க நேர் போடுதா இங்க குரு போடுது இல்ல தெரியா ஆனா அகர உகர மகர சம்மேளன உக்காரம் நம்ம காது பாருங்க உங்கார்கள் பெருமாள் கையில பாஞ்ச தினமும் ஓங்காரம் போது முருகன் ஏறுகிற மயில் ஓங்காரம் பிள்ளையார் திரும்பவும் ஓங்காரம் இல்ல இது அகரம் இங்க வாழ்வு உகாரம் கீழ மகரம் இங்க பாரு இது அகரம் இங்க நடுற பாருங்க உகாரம் இங்கிருக்கு

இவர் அகரம் உகரம் மகரா இந்த ஆனாலே இவ்வளவு